Jio கம்பெனிலேருந்து நிறைய விதமான ப்ராடக்ட்ஸ் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. செட் டாப் பாக்ஸ், இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் அவங்களுடைய மொபைல் நெட்வொர்க் தவிர பல விஷயங்கள் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி லான்ச் பண்ணப்பட்ட ஒரு ப்ராடக்ட் தான் இந்த jio tele OS பவர்டு ஒரு தாம்சன் டிவி. ஸோ இந்த தாம்சன் டிவி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்பயும் தெரிஞ்ச இந்த எஸ்பிபிஎல் நிறுவனம் அவங்க தயாரிக்கக்கூடிய ஒரு டிவி. நம்மக்கிட்ட வந்திருக்கிற மாடல் பார்த்தீங்க அப்படின்னா forty three inch Q L E D T V. So இந்த டிவியில் டால்பி டிஜிட்டலுக்கான சப்போர்ட் இருக்குது. Netflix, YouTube, Disney Hotstar, sorry Jio Hotstar, Jio Cinema, இந்த மாதிரி பல விதமான அப்ளிகேஷன்ஸ்க்கான ஆக்சஸ் எல்லாமே சப்போர்ட்டும் கொடுக்குது அப்படின்னு வெளியே பாக்ஸுக்கு வெளியில் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த டிவியை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸுக்குள்ளே என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, நான் இப்போ பாக்ஸ் வந்து எடுத்து டிவியை நான் செட்டப் பண்ணிட்டேன். ஸோ டிவியினுடைய பாக்ஸுக்குள்ளே இந்த டிவி தவிர இந்த டிவியை நீங்கள் வால் மவுண்டிங் பண்ணுறதுக்கு ஒரு வால் மவுண்டிங் ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு இதெல்லாம் தவிர ஒரு ரிமோட் கண்ட்ரோல், அதை பவர் பண்ணுறதுக்கான ஒரு பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ வால் மவுண்டிங் பண்ணால் நீங்கள் வால் மவுண்டிங் பண்ணிக்கலாம். இல்லை நான் டெஸ்க் மவுண்டிங் தான் பண்ணணும்னு வச்சிங்கன்னா அதுக்கான ஸ்டாண்ட்ஸும் அவங்க பாக்ஸுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பொறுத்து நம்ம இப்போ டெஸ்க் மவுண்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் அந்த ஜியோனுடைய டெலி ஓஎஸ் பவர்டு ஒரு தாம்சன் டிவி. இன்றைக்கி நம்ம பெரும்பாலான பார்க்கக்கூடிய ஸ்மார்ட் டிவி ஸ்மார்ட் டிவியினுடைய ஓஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ கூகுள் டிவியாக இருக்குது, இல்லாட்டி எல்ஜி இருந்துச்சுன்னா அவங்களுடைய வெப் ஓஎஸ், இந்த மாதிரி ஒரு சில கம்பெனிஸ் ப்ரொப்ரைட்டரி ஓஎஸ் தயாரிக்கிறாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜியோ வந்து டெலி ஓஎஸ் அப்படின்னு அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குது, இது எதுக்கு நம்ம வாங்கணும், இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆன் பண்ண உடனே டேரெக்டாக வந்து எந்த செட்டப் ஸ்க்ரீனு அதெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது, டேரெக்டாக ஆன் ஆயிடுது. நீங்கள் செட்டப் பண்ண தெரியாதவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, டேரெக்டாக நீங்கள் டிவி நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். பட் இதை வந்து நீங்கள் ஸ்மார்ட் டிவியை நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா வைஃபை இல்லாட்டி வயர்டு கேபிள் கனெக்ஷனுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணி ஆகணும். பட் அதை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி டிவியினுடைய டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. டிவியினுடைய ஃப்ரேம்ஸ் எல்லாமே ரொம்ப தின்னாகவும் ஸ்லிம்மாகவும் இருக்குது. கீழே வந்து தாம்சன் அப்படின்னு பிராண்டிங் போட்டிருக்காங்க. பாட்டம் ஃபயரிங் ஸ்பீக்கர்ஸ், பின் புறத்தை பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன போர்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடு வாக்கில் அக்சஸ் பண்ணுறதுக்காக மூணு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒன்று வந்து ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இரண்டு யூஎஸ்பி போர்ட் இருக்கு. அதுக்கு மேலே ஆப்டிக்கல் போர்ட்டுக்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு ஏசி கேபிள் தவிர ஒரு ஆடியோ ஜாக்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. R J forty five LAN cable connect பண்ணுறதுக்கான ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ்க்கான கேபிள் கொடுத்துருக்காங்க. ஏவிக்கான போர்ட்ஸ் இருக்கு. ரெகுலர் இன்னும் கேபிள் டிவி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான ஆண்டனா போர்ட்ஸும் அவங்க கொடுத்துருக்காங்க. பேக் சைடு பில்டு குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் தான், பட் இருந்தாலும் சாலிடாக இருக்குது. டிவி ரொம்ப வெயிட்லாம் கிடையாது, லைட் வெயிட்டாக இருக்குது. மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது இது என்ன ஜியோனுடைய டெலி ஓஎஸ், எதுக்காக அவங்க அதை லான்ச் பண்ணணும்? ஸோ அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு கூகுள் டிவி லான்ச் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. ஏன் தாம்சன்கிற பதிலாக அவங்க வந்து டைரெக்டாகவே ஜியோ வந்து அவங்க டிவியை தயாரிச்சுட்டு அதில் வந்து கூகுள் டிவியை போட்டு தயாரிக்க வேண்டியது, எதுக்காக அவங்க வந்து jio tele OS அப்படிங்கிறத லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு மைண்டில் ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு நான் பதில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பட் இருந்தாலும் இப்போ இதை ஆன் ஆன் பண்ண உடனே நம்ம டேரெக்டாக நம்ம பார்க்குறது ஒரு நிறைய விட்ஜெட்ஸ் இருக்குது. ஸோ இந்த விட்ஜெட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கக்கூடிய கண்டென்ட்டோடைய ஒரு ப்ரிவியூ மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே கொஞ்சம் பெரிய தம்ப்நெயில் இருக்குது. அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த டிவியில் இன்ஸ்டால் பண்ணிக்கக்கூடிய எல்லா அப்ளிகேஷன்ஸும் பை டிஃபால்ட்டாக நிறைய அப்ளிகேஷன்ஸ் இன்ஸ்டால் ஆகி வருது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வரிசையாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஆப் ஸ்டோர் அவைலபிள் இருக்குது. ஆப் ஸ்டோர் பார்த்தீங்க அப்படின்னா ஜியோ ஸ்டோர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஜியோ ஸ்டோரில் நிறைய அப்ளிகேஷன்ஸ், நிறைய கேம்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் இது எல்லாமே இன்டர்நேஷ்னலி அவைலபிள் கண்டென்ட் கிடையாது. இந்தியாக்காகவே, இந்தியன் மக்களுக்காகவே கியூரேட்டட் கண்டென்ட், கியூரேட்டட் ஒரு அப்ளிகேஷன் சொல்லலாம். பட் பெரும்பாலான நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலான கண்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி கண்டென்ட் நிறையா இருக்குது. ஸோ மற்ற தமிழ் மொழிகளில் மற்ற கண்டென்ட்டும் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க ஃபியூச்சரில் நம்புகிறேன். இதை நம்ம இன்ஸ்டால் பண்ண கொடுத்துறேன். இன்ஸ்டாலிங்கான டவுன்லோட் பட்டன் இங்கே ஓடிட்டு இருக்குல்ல. ஸோ டவுன்லோட் பண்ணி முடித்தோடனே அந்த பட்டன்ஸ் இரண்டுமே பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயுமா இருக்குது. ஸோ இது ஒரு சின்ன ஒரு விஷயந்தான், பெருசாக ஒன்றும் மேட்டர்லாம் கிடையாது. பட் இது எதை குறிக்குது அப்படின்னா இந்த அப்ளிகேஷனுடைய இன்னும் அது வந்து ஃபைனாக ரெடி ஆகலை அப்படிங்கிறத ஒரு குறிக்குது. ஆக்ஸ் யூஎக்ஸ் டிசைனர் நான் இதை பார்க்குறப்போ இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் என் கண்ணுக்கு தென்படும். இது பெரிய குற்றம்னு சொல்லலை, பட் இதெல்லாம் அவங்க கவனிச்சு பண்ணணும். இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த ஆப்போடைய ஐக்கன்லாம் இருக்குது. இதை நம்ம ஆப்பை நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறப்போ அது என்ன ஆப்பு, ஒரு சில அப்ளிகேஷன் இந்த இதெல்லாம் என்ன ஆப், இது இதை கிளிக் பண்ணால் தான் தெரியும் இது அந்த ஆப்புடைய பேர் என்ன அப்படின்னு. ஸோ இப்படி ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண இந்த இடத்துல அந்த ஆப்போடைய பேர் மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா அது என்ன அப்ளிகேஷன் தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஐக்கனில் நிறைய ஐக்கனில் சன் நெக்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா லோகோலேயே உங்களுக்கு சன் நெக்ஸ்ட் தெரியுது. பட் இந்த ஐக்கனில் லோகோல என்னன்னு தெரியலையே. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் அந்த ஆப்புடைய பேரையும் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். சரி, கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெக்கமெண்டட் கண்டென்ட் சொல்லிட்டு அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு சில கண்டென்ட் நீங்கள் பார்க்குற கண்டென்ட்டுக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் அவங்க கொடுக்குறாங்க. அப்புறம் நியூஸ் சேனல்ஸ்லாம் இருக்குது, அதை பற்றி நான் இன்னும் பேசுகிறேன். அப்புறம் ஐபிஎல், அப்புறம் ஒரு சில கேம்ஸுக்கான ஒரு ஷார்ட்கட்ஸு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்க இந்த டிவியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற அப்ளிகேஷன்ஸில் நீங்கள் ரெகுலராக பார்க்கக்கூடிய ஒரு கண்டென்ட்லேருந்து எடுத்து உங்களுக்கு கியூரேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதோடைய பேஸும் ஆண்ட்ராய்டு டிவி தான். பட் இருந்தாலும் பட் இருந்தாலுமே அந்த ஃபோர்க் பண்ணி அந்த ஓஎஸ் வந்து நம்மளுடைய மக்களுக்கு ஏற்றாப்புல தேவையான ஃபீச்சர்ஸ் மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது நல்ல விஷயம், அதுக்காக பாராட்ட வேண்டியது. அதுக்கப்புறமா இந்த டிவி சேனல் செக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இங்கே போய் பார்க்குறப்போ நிறைய டிவி சேனல்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில, அதாவது ஃப்ரீ சேனல்ஸ் மட்டும் தான் நிறையா இருக்குது இதில். இதில் ஒரு சில கண்டென்ட் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பார்த்துக்கலாம். பட் சில கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐக்கன், இந்த மாதிரி ஐக்கன்லாம் வந்து உங்களுக்கு பெய்டு கண்டென்ட். ஸோ அதுக்கான ப்ரீமியர் பேக்கேஜ் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஃப்ரீ ஃப்ரீ பேக்கேஜில் உங்களுக்கு என்னென்ன ஃப்ரீயான சேனல்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு இதில் தெரியும். ஸோ அதுக்கான டிவி கைடுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரீ கண்டென்ட்டாக இருக்கட்டும், பெய்டு கண்டென்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உங்களுக்கு டிவி கைடோட இங்கே வந்துடுது. இப்போ செட்டிங்ஸில் போய் பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு இப்போ ஐக்கன் இருக்குது பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு வைஃபை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா செட்டிங்ஸில் போய் பார்க்குறப்போ இப்போ இந்த ரிமோட் கண்ட்ரோல்லே இந்த செட்டிங்ஸ் பட்டன் இருக்குது. ஸோ இந்த பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணணும். செட்டிங்ஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்னா இந்த ஃபர்ஸ்ட் பேஜுக்கு போயிடுது. இதில் வந்து உங்களுக்கு பிக்சர் மோடு, சவுண்ட் மோடு உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதை பற்றி அப்புறம் பேசுகிறேன். பட் ஆல் செட்டிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நெட்வொர்க் ஆக்சஸ் இருக்குது, அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். சிஸ்டம் அப்ளிகேஷன்ஸ் எது அன்இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சில அப்ளிகேஷன் அப்படி டபுள் செக் பண்ணி நீங்கள் உங்க உங்களுக்கு எந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிக்கலையோ, நீங்கள் யூஸ் பண்ணலையோ அதெல்லாம் நீங்கள் அப்படியே இங்கேருந்து தூக்கி விட்டுக்கலாம்.
சிஸ்டம் அப்ளிகேஷன்ஸ் தூக்கி விட முடியாத இதெல்லாம் சிக்ஸ் சிஸ்டம் அப்ளிகேஷன். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களே ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் செட்டிங்ஸை பார்க்குறப்போ பிக்சர் செட்டிங்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பிக்சர் மோடில் வந்து உங்களுக்கு standard mode, vivid mode, soft mode, user settings, அப்புறம் எனர்ஜி சேவிங், இந்த மாதிரி ஒரு அஞ்சு மோடு இருக்குது. நான் ஸ்டாண்டர்ட் மோடில் வச்சு நான் செக் பண்ணி பார்த்து நல்லா தான் இருக்குது. கண்டென்ட்டை பற்றி, பிக்சர் குவாலிட்டி பற்றி அப்புறம் பேசுகிறேன். பட் எல்லா செட்டிங்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சவுண்ட் செட்டிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே அவுட்புட், ஸ்பீக்கர் அவுட்புட் வேணுமா இல்லை optical output, H D M I A R C output, Bluetooth output எது நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அதோடைய பேலன்ஸ் செட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் செட்டிங்ஸ்லேயே உங்களுக்கு பல விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. So remote control plus Bluetooth, இது வந்து ஒரு ப்ளூடூத் எனேபிள் ரிமோட் கண்ட்ரோல் அவங்க பாக்ஸில் கொடுத்துருக்குது. ஜியோ அக்கௌண்ட் கனெக்ட் பண்ணுறது, டைமர், அப்புறம் ஸ்க்ரீன் சேவர், சிஸ்டம் ஸ்டோரேஜில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோத்துக்கு உங்களுக்கு ஸ்டோரேஜ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அபவுட்டை போய் பார்த்தீங்கன்னாலுமே இது வந்து ஜியோனுடைய டெலி ஓஎஸ் அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்லுது. எந்த ஆண்ட்ராய்டு வெர்ஷன் அதெல்லாம் சொல்லலை. உங்களுக்கு அப்டேட் வந்துச்சு அப்படின்னா இந்த ஜியோனுடைய டெலி ஓஎஸில் தான் வரும். சரி, இப்போ வந்து இந்த வாய்ஸ் அசிஸ்டன்ட் அதை பற்றி நம்ம பேசுவோம். ஸோ நார்மலாக நீங்கள் ஒரு கூகுள் டிவி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, கூகுள் டிவி பவர்டு டிவி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கூகுளுடைய ஓஎஸ் இருக்கும். அதில் வாய்ஸ் கிளிக் பண்ணால் வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஒர்க் ஆகும். ஸோ இதில் வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஒர்க் ஆகுமா, அதுதான் கேள்வி. இதில் ரிமோட் கண்ட்ரோலில் வாய்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கான பட்டன் இருக்குது. ஸோ அந்த பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ண உடனே open Jio store, open Jio Hotstar, what is the weather in Madurai today. ஒரு கூகுள் அசிஸ்டன்ட்ல ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட் மூலமா நீங்க இப்போ ஆக்சஸ் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த டிவியில இருக்கு. அதுக்கான குறை இல்லை. குறை எங்க இருக்கு அப்படின்னா ஸ்கிரீன் காஸ்டிங். அதாவது இப்போ கூகுள் டிவி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்க மொபைல் ஃபோன் ஆண்ட்ராய்டா இருந்துச்சு அப்படின்னா காஸ்டிங் பண்றதுக்கு எந்த கவலையும் கிடையாது, ஈஸியாக நீங்க பண்ணிடலாம். பட் இதுல வந்து அப்படி ஈஸியாக ஸ்க்ரீன் காஸ்டிங் பண்ண முடியாது. ஸோ இன்னும் இதில் வந்து நான் அந்த டிவி நான் யூஸ் பண்ண வரைக்கும் இந்த ஸ்க்ரீன் காஸ்டிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத என்னால் கண்டுபிடிக்க முடியல. பல விஷயங்கள் தோண்டி பார்த்துட்டேன். கண்டுபிடிச்சேன்னா அது ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் கண்டென்ட்டாகவும் நான் போட்டு விடுறேன். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வந்து ஓஎஸை பற்றி. நார்மலாக ஒரு டிவி ரிவ்யூவில் ஓஎஸை பற்றி நம்ம இவ்வளோ நேரம் நம்ம பேசவே மாட்டோம். பட் இது வந்து ஒரு புது ஓஎஸ் அப்படிங்கிறனால ஜியோனுடைய டெலி ஓஎஸை பற்றி நம்ம விரிவாக நம்ம பேச வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த டிவியோடைய நீங்கள் பார்த்த வரைக்கும் இந்த ஓஎஸ் உடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ இப்போ வந்து இந்த டிவியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் ரொம்ப ஸ்லிக்காக இருக்குது, ஃபாஸ்ட்டாக இருக்குது. கண்டென்ட்லாம் நீங்கள் ஈஸியாக நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம், டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு யூஸ் ஆகுது. பட் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா சில இடங்கள்ல டபுள் டேப் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு மேலே ஹோமுக்கு போகணும். ஸோ ஹோமுக்கு போகிறதுக்கு எல்லாம் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே போக வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் இதெல்லாம் சாஃப்ட்வேரில் அவங்க ஈஸியாக டீக் பண்ணிடலாம். இதெல்லாம் அவங்க சேஞ்ச் பண்ணணும். பட் ஒரு அப்ளிகேஷன் நம்ம லான்ச் பண்ண உடனே அது ஓப்பன் ஆகுறது, ஒரு அப்ளிகேஷன்ல இன்னொரு அப்ளிகேஷன் டக்குன்னு தாவுறது, இது எல்லாமே எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து ஒரு ஃபோர் கே டிவி, ஹெச்டிஆர் கண்டென்ட்டுக்கான சப்போர்ட் எல்லாமே இதில் இருக்கு. ஓகே, பிக்சர் குவாலிட்டி பற்றி நான் பேசுகிறப்போ ரொம்ப துல்லியமாக இருக்குது. கலர் அக்யூரசிலாம் பர்ஃபெக்டாக இருக்குது. வியூவிங் ஆங்கிள்ஸுமே நல்லா இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியுது, Netflix content, Jio Hotstar, YouTube, ரெகுலரான ஒரு டிவி கண்டென்ட் எதை வேணாலும் நீங்கள் அதில் பார்க்கலாம். எந்த பிரச்சனையும் எனக்கு தெரியல.
கலர்னுடைய வைப்ரேஷன் வந்து கலர்னுடைய வைப்ரன்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இல்லாமல் கண்ணுக்கு எரிச்சல் இல்லாமல் அந்த கண்டென்ட் பார்க்கறதுக்கு எதமாக இருக்குது, ஓவர் சேச்சுரேஷன் இல்லாமல் இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஹெச்டிஆருக்கான சப்போர்ட் இருக்கிறதுனால டிஸ்பிளே நல்லா இருக்குது. பட் இன்னுமே பிரைட்னஸ் கொஞ்சம் பேனலில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹெச்டிஆர் கண்டென்ட் இன்னும் பாப் அவுட் ஆகி நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபோர் கே கண்டென்ட்லாம் ப்ளே பண்ணுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டிவியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. ஸோ டிஸ்பிளேயை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த டிவியில் நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ரெகுலராக நம்ம பார்க்கக்கூடிய இந்த எஸ்பிபியில் இருக்கக்கூடிய எல்லா பிராண்ட் ஆஃப் டிவிஸ்லையும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்பிளேனுடைய குவாலிட்டி தான் இதுலையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஸ்பீக்கர்னுடைய குவாலிட்டியும் நாற்பது வாட்டுக்கான அவுட்புட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் டால்பி டிஜிட்டலுக்கான சப்போர்ட்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு எதிர்பார்க்குறப்போ கொஞ்சம் பெட்டரா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டேன். பட் பார்த்தீங்க அப்படின்னா
நேத்து நேத்து பேசும்போது.
டிவினுடைய ஸ்பீக்கர் குவாலிட்டி ரொம்பவே சுமார் தான். இந்த டிவியை நீங்கள் ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு சின்ன ரூமில் வச்சு நீங்கள் கண்டென்ட் நீங்கள் பா பார்க்குறீங்க, கண்டென்ட் கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு பெரிய ஹாலில் வச்சு நம்ம பார்க்குறப்போ இதோடைய கண்டென்ட்னுடைய அந்த குவாலிட்டி வந்து இன்னும் பெட்டரா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். பிக்சர்னுடைய குவாலிட்டி சரியில்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. பட் ஆடியோனுடைய குவாலிட்டி சுமாராக இருந்துச்சு, உங்களுக்கு ரிச்சா வேணும் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. எக்ஸ்டர்னலாக ஒரு சவுண்ட் பார் நீங்கள் வாங்கி நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல நிறைய சவுண்ட் பார் அவைலபிளாக இருக்கு. நம்ம சேனல்லே சவுண்ட் பார்க்கான ரிவ்யூ நம்ம போட்டிருக்கோம். இந்த சவுண்ட்ல பேஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஏதோ தகர டப்பாக்குள்ள உள்ள உருட்டுற மாதிரி தான் இருக்கு. பட் வாய்ஸ்னுடைய கிளாரிட்டி நல்லா இருக்கு. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னுடைய கிளாரிட்டி ரொம்ப கிளியரா இல்லை. பட் நீங்க காது கொடுத்து கேட்கலாம். ஃபுல் வால்யூம்ல டிஸ்டார்ஷன் அவ்வளவா இல்லை. பட் இந்த டிவினுடைய ஸ்பீக்கருடைய குவாலிட்டி நல்லா இல்லாதனால ஃபுல் வால்யூம்ல உங்களால் கேட்க முடியல. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு சவுண்டுடைய குவாலிட்டி சுமாராக தான் இருக்கு. பட் ஓவராலா இந்த டிவியை வாங்கலாமா இல்ல இதே பட்ஜெட்ல ஒரு கூகுள் டிவி வாங்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஜியோனுடைய கண்டென்ட்டை அதிகமாக யூஸ் பண்றவரா இருந்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய செட் ஆஃப் பாக்ஸ்லாம் வாங்கி நீங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தாராளமா இந்த டிவி நீங்க வாங்கலாம். பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும், பிக்சர் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நார்மல் டிவி நீங்கள் வாங்குறதுக்கும் இந்த டிவி வாங்குறதுக்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் உங்களுக்கு இருக்காது. பட் ஓஎஸ்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் எல்லா உங்க நீங்கள் வந்து ஒரு ஜியோ யூசர் கிடையாது அப்படின்னா நீங்கள் கூகுள் டிவி நீங்கள் வாங்கிட்டு போயிருங்க. பட் நீங்கள் வந்து ஒரு ஹெவியான ஒரு ஜியோ யூசராக இருந்தீங்க, அவங்களுடைய கண்டென்ட்டை நீங்கள் பிரீமியம் கண்டென்ட்டை நீங்கள் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டிவி வாங்கினீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும். ஸோ அந்த யூசருக்காக லான்ச் பண்ண ஒரு ரீசன் தான் இந்த ஜியோ டெலி ஓஎஸ்னுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஸோ நம்ம கிட்ட வந்து இந்த ஃபார்ட்டி த்ரீ இன்ச் மாடலினுடைய விலை எயிட்டீன் தௌசண்ட் ட்ரிபிள் நைன் ஃபிளிப்கார்ட்ல அவைலபிளா இருக்கு. இதை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சினா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giridhar.